சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்யும் எங்கள் அருமையான தேவனின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் வல்லமையான சாட்சிகள் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கலாம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார் என்று அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 8வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். ஒருவரது விசுவாசத்தின் வல்லமையும் தகுதியும் அவர் மறுரூபமாக்கப்பட்ட வாழ்க்கையிலும் செயல்களிலும் வெளிப்படுத்துவதே சாட்சி. இயேசு பரமேறுவதற்கு முன் நீங்கள் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்று சீஷர்களிடம் கூறினார். நம் நம்பிக்கையை பிரதிபலிக்காத ஒரு வாழ்க்கை கிறிஸ்துவுக்கு வல்லமையான சாட்சியாய் இராது. முதல் நூற்றாண்டில் புறஜாதிகளை கிறிஸ்துவுக்குள் ஈர்த்தது பிரசங்கங்கள் மட்டுமல்ல, தங்களுடைய விசுவாசத்திற்காக ஜீவனையும் இழக்கத் துணிந்த கிறிஸ்தவர்களே தாக்கத்தை உண்டாக்கினர். வாழ்க்கையின் பல தரப்பிலிருந்து வந்த சாதாரண மக்களின் எளிய சாட்சிகள் மகத்தான தேவ மனிதர்களை கர்த்தருக்குள் வழிநடத்தியுள்ளது. மரியா மில்ஸ் என்னும் ஒரு வேலைக்கார பெண் பிரசித்தி பெற்ற ஷாஃப்டஸ்பெரியை கிறிஸ்துவுக்குள் நடத்தினாள். மொராவியர்கள் ஜான் வெஸ்லி என்பவரை வழிநடத்தினர் என்று இப்பட்டியல் தொடர்ந்து கொண்டே போகும். அமெரிக்க, இங்கிலாந்து தேசங்களில் எழுப்புதல் உண்டாகும்படி தேவன் D.L. மூடியை பயன்படுத்தினார். சிகாகோவில் ஒரு காலனி கடையில் பணிபுரிந்த மூடிக்கு எட்வர்ட் கிம்பல் ஜெபம் பண்ண ஏவப்பட்டு இறுதியில் அவரை தேவனுக்குள் வழி நடத்தினதால் மூடி சுவிசேஷகரானார். அவர் இங்கிலாந்திற்கு வந்தபோது F.B. Mayor கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும்படி செய்தார். F.B. Mayor Wilbur Chapman என்பவரை ஆண்டவருக்குள் வழிநடத்தினார். பில்லி சண்டே தன்னிடம் வருவதற்காக தேவன் சாப்மேனை பயன்படுத்தினார். பில்லி கிரஹாம் வசித்த இடத்திற்கு அருகே பிரசங்கித்த மொர்தெகாய் ஹேமன் வாழ்க்கையில் பில்லி சண்டே தாக்கத்தை உண்டு பண்ணினார். வழக்கமாக தேவ மக்களை தேவாலயத்திற்கு வாகனத்தில் கூட்டி செல்பவர் ஆல்பர்ட் மெக்மேன். ஆனால் மொர்தெகாய் ஹேமன் பேசிய அந்த கூட்டத்திற்கு வண்டியை ஓட்டும்படி பில்லி கிரஹாமை கேட்டுக்கொண்டாராம். பில்லி கிரஹாம் வண்டியை ஓட்டிச் சென்று கூட்டத்திற்கு செல்லாமல் வண்டியிலேயே தங்கினாலும் செய்தியை கேட்ட அவர் தன்னுடைய வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்தார். அதன் பின் நடந்ததெல்லாம் ஒரு பெரிய சரித்திரம்.
சாட்சி இல்லாத ஒரு கிறிஸ்துவம் மிகவும் ஒரு பரிதாபத்திற்குரிய வாழ்க்கையாகும். ஆகவே இன்று 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 16வது வசனத்தை நான் வாசித்து இன்றைய தியானத்தை நான் முடித்துக் கொள்கிறேன். சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ. ஆமேன்.